உலகவாழ் ஜோதிட நேயர் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றே செய்வோம், நலமாய் வாழ்வோம் என வாழ்த்தி வரவேற்கும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW. மாதா மாதம் நாம் தொடர்ச்சியாக ராசி பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாதமும் உங்களுக்கான பலன்கள் காத்திருக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி தெரிவிங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த ஜோதிட தகவல்கள் மற்றவர்களை போய் சேரும் வகையில் நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் எங்களுடைய ஜோதிடத்துறைக்கு ஆற்றுகின்ற மாபெரும் புனித பணியில் நீங்களும் ஒரு பங்காளராக இருப்பீர்கள், திகழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு யோக தசாபுத்தி அமைப்புகள், நன்மையை கொடுக்கின்ற தசாபுத்திகள் 5ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியாக இருக்கலாம் அல்லது 9ஆம் அதிபதியின் தசாபுத்தியாக இருக்கலாம். இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் வழங்குகின்ற சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போர் நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியாகவோ அல்லது 6ஆம் அதிபதியின் தசாபுத்தியாகவோ மாரக அசுப தசாபுத்தியாக நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற பலாபலன்கள் உங்களை போய் சேருவதில் சற்று தாமதங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் அல்லது அவை நடைபெறாமலும் இருக்கலாம். அவ்வாறானவர்கள் முடிந்தவரை நவக்கிரக பரிகாரங்கள், பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பலன்களை பார்க்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு சுய ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்திலே கிரகங்களுடைய வலிமைகளை பார்க்க வேண்டும். கிரகங்கள் எவ்வாறு எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்திலே வலிமை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். திக்பலம், திருக்பலம், நயனபலம், அயனபலம், சேஷ்டபலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பலங்கள் எல்லாத்தோடும் இவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தசாபுத்தி எவ்வாறாக இருக்கிறது, நல்ல தசாபுத்தியாக இருக்கிறதா அல்லது தீமை தரக்கூடிய தசாபுத்தியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து 100க்கு 75% வீதமான விஷயங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் தான் பலன்கள் அமையும் என்பதுதான் உண்மை. ராசி பலன்கள் என்பது ஒரு 25 முதல் 30% வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் தருகின்ற இந்த ராசி பலாபலன்கள் உங்களை போய் சேரும். அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், நோய் பிணி சிக்கலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலன்கள் உங்களை போய் சேருவதில் தாமதங்கள், தயக்கங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ராசினருடைய பலாபலன்களை நட்சத்திர வாரியாக பார்ப்போம். 2022 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் 2022 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரையான ராசி பலாபலன்கள்.
இது விருச்சக ராசி அன்பர்களுக்கான ஐப்பசி மாச பலன்கள். விருச்சக ராசி என்று சொல்கின்ற பொழுது விசாக நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள், அனுச நட்சத்திரத்தின் 1ஆம், 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், கேட்டை நட்சத்திரத்தினுடைய 1ஆம், 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்த நீங்கள் தான் விருச்சக ராசிக்கு சொந்தக்காரர்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு நன்மை பயக்கின்ற, நன்மை தருகின்ற யோக தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய லக்னத்திற்கு 5 அல்லது 9ஆம் அதிபதியின் தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயம் நான் இங்கே வழங்குகின்ற அத்தனை சுப பலன்களும் உங்களுக்கு அவ்வாறே போய் சேரக்கூடிய பாக்கியம், அந்த வரம் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்வேன். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். கடந்த காலங்களை எடுத்து நோக்கினால் கடந்த 2018, 19, 20 போன்ற காலங்கள் உங்களுக்கு கடுமையான சோதனை கொடுத்த காலமாக இருந்து வந்தது. ஆனாலும் கூட இப்பொழுது சனி பகவான் மிக நல்ல இடத்திலே அமர்ந்து உங்களுக்கு தைரியத்தையும் வெற்றியையும் வீரத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறார். இந்த காலத்திலே உங்களுக்கு இளைய சகோதரர் மூலமாக வரக்கூடிய நன்மைகள், பாக்கியங்கள், உதவிகள், ஒத்தாசைகள் எல்லாம் அமைய போகிறது. அதே போல உங்களுடைய பராக்கிரமம் வெகு வெகுவாக பாராட்டப்பட போகிறது. அதே போல உங்களுடைய பக்தி இறையாண்மை என்பது மிக சிறப்பாக இருக்க போகிறது. அதே போல உங்களுக்கு கடன் தொல்லைகள் ஏதும் இருந்தால் கடந்த காலங்களிலே நீங்கள் பெற்ற கடன்களிலிருந்து விடுபடுவீர்கள் என்று சொல்லலாம். அதே போல எல்லா வகையிலும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஒத்த ஆசையாக உதவி புரிவார்கள் என்று சொல்லுவேன். இப்பொழுது எவரை கண்டும் நீங்கள் அஞ்ச தேவையில்லை. ஒரு புதுவிதமான ஊக்கம், ஒரு உத்வேகம் உங்களுடைய மனதிலே இப்பொழுது இருக்கிறது, பிறக்கும் என்று சொல்லலாம். கடுமையான பகைவர்களை கூட நீங்கள் இப்பொழுது எதிர்த்து போராடக்கூடிய அந்த மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கிறது. அனைத்திலும் நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. புதிய வீடு, வாகனம் இவையெல்லாம் வாங்குவதற்குரிய அடித்தாளங்களை இப்பொழுது நீங்கள் போடுவீர்கள். பலருக்கு புதிய வீடு, வாகனங்கள் எல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பதவி சுகம், தொழிலிலே நன்மை இவையெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்தடுத்து வரப்போகிறது என்பதுதான் உண்மை. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் இருக்கிறார். 5ஆம் பாவத்தில் இருப்பது மிக மிக நன்மையான ஒரு பாவம். 5ஆம் பாவம் என்று சொல்கின்ற பொழுது அது புத்திர பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. திருமணமாகி மிக நீண்ட நாட்களாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையாவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு முதல் அழகிய ஒரு ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வேன். குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடந்தேறும். அதே போல உங்களுக்கு புதிய வரவுகள் என்று சொல்லக்கூடிய எல்லா விதமான வரவுகளும், கடந்த காலங்களில் உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தொகை, நிலுவையிலே உள்ளவை, இவை எல்லாமே இந்த காலத்திலே உங்களுடைய கரத்தில் வந்து குவிய போகிறது என்றுதான் சொல்லலாம்.
விசேஷமாக நீங்கள் சேவை செய்கின்ற இடத்திலே உங்களுக்கு சேவை செய்வதற்கு, உங்களுடைய பேச்சை கேட்டு வேலை செய்வதற்கு பலர் காத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். கல்வியிலே நீங்கள் ஊக்கம் காட்டுவீர்கள். உயர்கல்வி கற்போருக்கு மிக சிறப்பான ஒரு காலமாக இந்த காலத்தை சொல்லலாம். உயர்கல்விக்காக வேண்டி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பிலே உள்ளவர்கள் நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போய் இப்பொழுது தங்களுடைய கல்வியை தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுவேன். நீங்கள் எதிர்பார்த்த பணத்தொகை இப்பொழுது உங்கள் கைக்கு வரப்போகிறது என்றுதான் சொல்லலாம். மற்றற்ற மகிழ்ச்சியிலே நீங்கள் திளைப்பீர்கள் என்றுதான் சொல்லலாம். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவத்திலே இருக்கிறார். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய தீமைகளை செய்ய போவதில்லை. உங்களுடைய உடல் நோய்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அவ்வப்போது பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் சொல்லலாம், ராகு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கின்ற பொழுது ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது ருணத்தையும் இல்லாமாக்கி ரோகத்தையும் இல்லாமாக்கி உங்களுடைய சத்துருக்களையும் இல்லாமல் செய்வார். பகைவர்கள் இப்பொழுது பணிந்து நடந்து கொள்வார்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள், உங்களை பேசியவர்கள், ஏசியவர்கள் எல்லாம் இப்பொழுது வந்து உங்களை வணங்கி உங்களை மன்னிப்பு கேட்டு உங்களோடு கரம் சேர்த்துக் கொள்வார்கள் என்றுதான் சொல்லலாம். நீங்கள் எண்ணுகின்ற அனைத்து இன்பங்களும் மிக எளிதிலே கைகூடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவத்தில் இருக்கிறார். நீங்கள் நல்ல முயற்சி செய்கின்ற பொழுது, தீமையான முயற்சி அல்ல, நல்ல முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்ட பொழுது நிச்சயமாக உங்களுடைய அந்த முயற்சிகளிலே நீங்கள் வெற்றி காண்பீர்கள் என்று சொல்லுவேன். அதே போல சுக்கிரனும் உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 12ஆம் வீட்டில் இருக்கின்ற பொழுது இன்பகரமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இன்பகரமான வாழ்க்கை நீங்கள் நிச்சயமாக விரும்பிய வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள். அதே போல வாலிப வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இன்பகரமான என்று சொல்லுகின்ற பொழுது காதல் களியாட்டங்கள் இவையெல்லாம் சிறப்பாக நடக்கக்கூடிய காலமாகத்தான் சொல்லலாம். இப்பொழுது பார்க், பீச் என நீங்கள் போய் உல்லாசமாக கழிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அதே போல சில செலவுகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். பெண்கள் மூலமான செலவுகள் உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். ஏதோ வகையிலே நீங்கள் செலவு செய்வீர்கள் என்று சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலத்திலே கொஞ்சம் நடைப்பயணங்கள் அதிகரிக்கும். அங்கும் இங்கும் செல்லக்கூடிய பயணங்கள் இருக்கும் நிச்சயமாக. சாப்பாடு, தூக்கம் இவையெல்லாம் உங்களுக்கு எப்படியோ உங்களுக்கு கிடைக்கத்தான் போகிறது என்று சொல்லுவேன். அதே போல வெளிநாட்டுக்கு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக இந்த காலத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு அமைந்துவிடும். வெளிநாட்டில் கூட அங்கே இருந்து தங்கியிருந்து வேலை செய்பவர்கள் கூட இந்த காலம் மிக சிறப்பான ஒரு காலமாகத்தான் சொல்லலாம். குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசி என்பது உங்களுடைய சரீரம், உங்களுடைய உடல். லக்னம் என்பது உங்களுடைய உயிர். ஆகவே உங்களுடைய சரீரத்தை பார்க்கின்ற குரு பகவான், கிரகங்களிலே அதிக பலம் வாய்ந்த மிக சிறப்புமிக்க சுபகிரகமாக சொல்லப்படுகின்ற குரு பகவான் உங்களுடைய உடம்பை, உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஆகவே ராசியை பார்ப்பதால் உங்களுடைய உடலில் இருக்கின்ற நோய்கள் அத்தனையும் தீர்ந்து நீங்கள் ஒரு நோயற்ற ஒருவராக திகழக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்வேன். இந்த காலத்திலே நீங்கள் இறைவனுடைய பூர்ணமான அனுக்கிரகத்தை பெற்றோராக இருப்பீர்கள். முடிந்தவரை நீங்கள் தான தர்மங்களை செய்வீர்கள், கோயில் குளம் என்று யாத்திரைகளை மேற்கொள்வீர்கள். அதே போல சமய தலைவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவீர்கள் என்று சொல்ல முடியும். அதே போல சூரியன் உங்களுடைய ஆறாம் வீட்டை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவத்தை சூரியன் பார்ப்பதும் மிக மிக ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாகத்தான் சொல்லலாம். பொதுவாகவே இந்த கோச்சார அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பாகத்தான் இருக்கிறது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டிலே இப்படியான ஒரு கோச்சார அமைப்பு, இப்படியான ஒரு அமைப்பை நீங்கள் பெற்றதே பெரிய பாக்கியம் என்று சொல்ல வேண்டும். அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சிறப்பாக, முக்கியமான அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் என்று சொல்லுவேன். நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக எல்லா முயற்சிகளும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய, வெற்றியை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் நிச்சயமாக இருக்கும் என்று சொல்லுவேன். சூரியனுடைய ஆறாம் பாவத்தை பார்ப்பதால் எதிரிகள் தலை காட்ட முடியாது என்று மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். ஆக எதிரிகளுக்கு நீங்கள் இப்பொழுது பயன்கொள்ள தேவையில்லை. கண் சம்பந்தமான சில சில வியாதிகள், நோய்கள் உங்களுக்கு காட்டும். கண் சம்பந்தமான பாதிப்புகள், கோளாறுகள் அல்லது கண்ணாடி அணிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, இவை பொதுவாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல உங்களுடைய ஆறாம் இடம் புதனால் பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடம் புதனால் பார்க்கப்படுவது மிக மிக நன்மையான ஒரு அமைப்பு. தாய் மூலமாக உங்களுக்கு அத்தனை சுகங்களும் நன்மைகளும் அதே போல உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. காரிய சித்தியை நீங்கள் எளிதிலே பெறுவீர்கள். எல்லா விதமான காரிய சித்திகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அதே போல மற்றவர்களிடம் குறை காண்பதை கொஞ்சம் விட்டுவிடுங்கள். அதனால் உங்களுக்கு சில சிக்கல்கள், பிரச்சனைகள் வரும். ஆகவே உங்களுடைய குறைகளை மட்டும் நீங்கள் பார்த்து உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள பாருங்கள். மற்றவர்களுடைய குறைகளை நீங்கள் திருத்த போனால் அல்லது மற்றவர்களுடைய குறைகளை பற்றி நீங்கள் பேச போனால் உங்களுக்கு அது எதிராக பல சில சிக்கல்களை கொடுத்துவிடும். ஆகவே பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆறாம் இடம் சுக்கிரனால் பார்க்கப்படுவதனால் தாய் மாமனால் அல்லது மாமன் வர்க்கத்தால் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள், சுகங்கள் எல்லாமே உங்களுக்கு அமையப் போகிறது. நிச்சயமாக உங்களுடைய தாய் வர்க்கத்தினர் உங்களுக்கு உதவி செய்வார்கள் அனைத்திற்கும். அதே போல சமூக சேவையின் மூலம் நீங்கள் மக்களால் போற்றப்படக்கூடிய ஒருவராகவும் இருப்பீர்கள் என்று சொல்லுவேன். உங்களுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு. குழந்தைகள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான நன்மைகளும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் அற்றவர்களுக்கு கூட இந்த காலத்திலே குழந்தை பாக்கியம் அமையப் போகிறது. தர்ம காரியங்களில் ஈடுபட்டு நன்மையான புண்ணியங்களை நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்கள். உயர்கல்வி கற்போருக்கு மிக சிறப்பான ஒரு காலம். நீங்கள் பட்டப்படிப்பையோ அல்லது வேறு விதமான கல்வியை நீங்கள் தொடர முயற்சி செய்தால் இந்த காலம் அதற்கு உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வெளிநாடுகளில் கூட நீங்கள் சென்று கல்வி கற்கக்கூடிய காலமாக இந்த காலம் நிச்சயமாக இருக்கும். அரசாங்கத்தின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான வரப்பிரசாதங்களையும் நீங்கள் இந்த காலத்திலே அடைந்தே தீருவீர்கள் என்பதுதான் இங்கே சொல்லப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. பயப்படாதீர்கள். உங்கள் தொழில் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது வேறு சலுகைகளாக இருக்கலாம். நிச்சயமாக அவை அனைத்தும் இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வரப்போகிறது. மிக சிறப்பான ஒரு காலமாகத்தான் இந்த காலம் உங்களுக்கு சொல்லலாம். செல்வத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நினைத்த பணம் அல்லது நீங்கள் எதிர்பார்த்த பணம் ஏதோ வகையில் உங்களுக்கு வரப்போகிறது, கிடைக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. மிக நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் கூட இப்பொழுது உங்கள் கைக்கு வரப்போகிறது என்று சொல்லுவேன். யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் அந்த கடனெல்லாம் மீள உங்களுக்கு செலுத்தக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும் என்று சொல்லுவேன். உங்களுடைய 10ஆம் இடம் செவ்வாயினால் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் 10ஆம் இடம் பார்ப்பதும் 10ஆம் இடம் இருப்பதும் திக்பலமாக சொல்லலாம், ஒரு திக்பலமாக எடுத்துக்கொண்டு சொல்லலாம். ஆகவே இந்த காலத்திலே நீங்கள் நிச்சயமாக நீங்கள் நினைத்த அத்தனை காரியத்திலும் வெற்றி அடைவது திண்ணம் என்றுதான் சொல்ல முடியும். நல்ல தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு போய்கொண்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் நான் சொன்ன இந்த நன்மையான பலன்களை எல்லாம் அனுபவிப்பீர்கள் என்று சொல்லலாம். அதே போல குரு பகவான் உங்களுடைய 11ஆம் வீட்டை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது லாபத்துக்கு எந்த குறைச்சலுமே இல்லை. எல்லா வகையான லாபங்களும் நீங்கள் கை வைக்கின்ற அத்தனையும் பொன்னாக மாறக்கூடிய காலம் இந்த காலம். கடந்த காலங்களிலே கஷ்டப்பட்டீர்கள், அவற்றையெல்லாம் விட இந்த காலத்திலே உங்களுக்கு எல்லா விதமான துன்ப துயரங்களும் தீர்ந்து இப்பொழுது நீங்கள் ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற காலமாகத்தான் இந்த காலத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லலாம். ஆகவே எல்லா விதமான லாபங்கள், தொழில் லாபங்களாக இருக்கலாம், வித்யா லாபங்களாக இருக்கலாம், போட்டி லாபங்களாக இருக்கலாம், அல்லது வேறு வகையான லாபங்கள், எந்த வகையான லாபங்களாக இருந்தாலும் எல்லா வகையான லாபங்களையும் நீங்கள் பெற்று இன்புற வேண்டிய காலமாகத்தான் இந்த காலம் இருக்கிறது. கல்வியால் நீங்கள் புகழடைவீர்கள். பெண்களால் கூட உங்களுக்கு சில வரப்பிரசாதங்கள் இருக்கிறது என்று சொல்வேன். பெண்கள் என்று சொன்னால் யாராகவும் இருக்கலாம், அவர்களால் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் இந்த காலத்திலே அமையப் போகிறது. கலைத்துறையிலே ஈடுபாடு உடையவர்களுக்கு அதிக நன்மையும் லாபங்களும் வரப்பிரசாதங்களும் புகழும் அமையப்போகிறது என்று சொல்லலாம். அரசாங்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் மூலமான லாபங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பதவி உயர்வாக இருக்கலாம், உங்களுடைய சம்பள உயர்வாக இருக்கலாம், நீங்கள் விரும்பிய இடமாற்றமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த காலத்திலே உங்களுக்கு இவையெல்லாம் அமையக்கூடிய வகையிலே நல்ல கிரக பலன்கள் இருக்கிறது உங்களுக்கு. அதே போல பூமியால் அனைத்து விதமான நன்மைகளையும் லாபங்களையும் நீங்கள் சம்பாதிப்பீர்கள். புதையலாக இருக்கலாம் அல்லது விளைச்சலாக இருக்கலாம். இவை மூலமாக நீங்கள் அடையக்கூடிய அத்தனை லாபங்களையும் பெறுவீர்கள் என்று சொல்வேன். சரி, அவ்வாறாயின் உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், அசுப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள் அல்லது அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியோ ஆறாம் அதிபதியின் தசாபுத்தியோ நடைமுறையில் இருக்குமானால் நான் தருகின்ற இந்த அசுப பலாபலன்கள் ஏதோ வகையில் உங்களுக்கு சிக்கலையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும் என்பதுதான் உண்மை. அவ்வாறானவர்கள் முடிந்தவரை இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள், நவக்கிரக பூஜை வழிபாடுகள் செய்யுங்கள், புண்ணிய தானங்களை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். 7ஆம் பாவம் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய திருமணஸ்தானத்தை குறிக்கிறது அல்லது உங்கள் வியாபாரத்தை பற்றி பேசலாம். ஆகவே 7ஆம் பாவத்தை செவ்வாய் பார்ப்பது அல்லது செவ்வாய் இருப்பது இது ஒரு தோஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலம் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னரோடு மிக கவனமாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கிறது. அடிக்கடி ஏதாவது சிக்கல் பிரச்சனை என்று ஏற்பட்டு இருவருக்கும் இடையிலே சண்டை சச்சரவுகள் என்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பார்த்து நடந்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய திருமணம் இப்பொழுது பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. நீங்கள் திருமணத்தை சற்று தள்ளி காலதாமதமாக செய்வது இந்த காலத்திலே மிக பொருத்தமானதாக இருக்கிறது. ஏனென்றால் செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருக்கின்ற பொழுது நீங்கள் திருமணம் செய்வதற்கு இந்த காலம் நல்ல காலமாக சொல்ல முடியாது. அப்படியே திருமணம் செய்து கொண்டாலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே ஏதாவது விரிசல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவை பார்த்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்துறையில் ஈடுபட்டிருப்பவர்கள் சற்று தாமதமாக லாபங்களை சேர்ப்பீர்கள். அதே போல இந்த காலத்திலே நீங்கள் கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையையும் செய்யாதீர்கள். கூட்டு தொழில் அல்லது கூட்டு நடவடிக்கை, கூட்டு வியாபாரம் இவையெல்லாம் உங்களுக்கு நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும். எனவே இவ்வாறான விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள், அதே போல உங்களுடைய உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்கள். சண்டை சச்சரவுகள் பிரச்சனை என்று வரலாம். இவையெல்லாம் சுமூகமாக தீர்த்து கொள்ள பாருங்கள். புத்தியையும் உங்களுடைய புத்தியை சரியாக பாவித்து செயற்பட பாருங்கள். கண் சம்பந்தமான பாதிப்புகள், வயிற்று வலி, கேஸ்ட்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது இந்த காலத்தில் உங்களை தாக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. பார்த்துக் கொள்ளுங்கள். புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாவத்தில் இருக்கிறார். 12ஆம் பாவம் என்பது உங்களுடைய விரயஸ்தானத்தை பற்றி பேசக்கூடிய இடம். ஆகவே கொஞ்சம் செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள், கண்ட்ரோலாக நடந்து கொள்ளுங்கள். அதே போல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 12இல் அவர் அமர்ந்திருக்கிறார். ஆகவே வீண் தொல்லைகளையும் வீண் சிக்கல்களையும் வீண் செலவுகளையும் கண் சம்பந்தமான பிரச்சனைகளையும் பித்த ரோகங்களையும் பெண்களால் சில தொல்லைகளையும் உங்களுக்கு கொடுப்பார். பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல குடும்ப சுகம், மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம்தான், உங்களுடைய குடும்ப சுகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்ப சுகம் என்று சொல்கின்ற பொழுது உங்களுக்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னர்களிடையான தொடர்பை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். சுமூகமாக இருக்க பாருங்கள். அதே போல உங்களுடைய 5ஆம் பாவத்தை சனி பகவான் பார்க்கிறார். சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது புத்திரபாகி சம்பந்தமான பாதிப்புகள், சிக்கல்கள், கர்ப்பப்பை சம்பந்தமான கோளாறுகள், கர்ப்ப சிதைவுகள் போன்றன ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. இன்னும் சிறிது காலத்துக்கு பொறுத்திருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம் இனி வரும் ஜனவரி மாதத்துக்கு பிறகு வரப்போகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல 9ஆம் இடம் சனியினால் பார்க்கப்படுகின்றது. சனியினால் பார்க்கப்படுகின்ற பொழுது தந்தையினுடைய உடல்நிலையிலே கவனம் செலுத்துங்கள். தந்தைக்கும் உங்களுக்கும் இடையிலான உறவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தந்தையிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட எதையாவது இந்த காலத்தில் நீங்கள் இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எனவே அவற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இவைதான் உங்களுக்கு ஐப்பசி மாத பலனாக சொல்லக்கூடிய பலன்கள். இதே போல மற்றொரு ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW.